வணக்கம் நண்பர்களே, ஐயப்பன் கோயிலோட 5 அதிசயங்கள் உங்களுக்கு தெரியுமா? முதலாவது மகிஷியை வதம். ஐயப்பன் மகிஷிங்கிற அரக்கியை வதம் செஞ்சு தேவர்களை காத்தருளினார். அவரோட பிறப்போட நோக்கமே மகிஷியை வதம் செய்கிறது தான். இதுதான் முதலாவது அதிசயம். sabarimalai யில் தியானம். மகிஷியை வதம் செய்த பிறகு ஐயப்பன் தியானம் செஞ்ச இடம் தான் எதுனா sabarimalai. இது ரெண்டாவது அதிசயம். மூணாவது, 18 மலைகளுக்கு நடுவில் sabarimalai ஐயப்பன் கோயில் இருக்குது. மலையின் உச்சியில் இந்த ஐயப்பன் கோயில் இருக்குது. இது மூணாவது அதிசயம். நாலாவது முக்கியமானது பாருங்க, சைவம் மற்றும் வைஷ்ணவம்க்கு பாலமாக அமைஞ்சிருக்கு. சிவன் மற்றும் விஷ்ணு மோகினி அவதாரத்தில் இருந்தப்ப விஷ்ணு ஆகியோரோட மகனாக இருப்பதால் சைவம் மற்றும் வைஷ்ணவம் ஆகிய இரு சமயங்களுக்கு இடையே ஐயப்பன் ஒரு பாலமாக திகழ்கிறார். கெட்ட சக்தியை அழித்தல். ஐயப்பன் தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார். இதுதான் ஐயப்பன் கோயிலோட 5 அதிசயங்கள். இது இல்லாமல் 18 படி இருக்கு. இந்த 18 படியில் ஐயப்பனை நினச்சி விரதம் இருந்து இருமுடி கட்டி போகிறவங்களால மட்டும்தான் போக முடியும். புலிய வாகனமாக வச்சிருக்கிறாங்க ஐயப்பன். இது எல்லாமே இந்த கோயிலோட அதிசயங்கள். இது இல்லாமல் ஐயப்பன் தன்னுடைய பக்தர்களுக்கு பலவிதமான அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காரு. இதுவும் ரொம்பவே அந்த பக்தர்களால் உணரப்படுகிறது.
நன்றி, வணக்கம். சுவாமியே சரணம் ஐயப்பா.